ஹாய் ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ஒரு ஈவினிங் vlog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். தமிழ் என்னவா வருதுன்னு எங்களுக்கு தெரியல. கோயிலுக்கு போகிறோம்.
ஸோ நீ ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே தம்பியை கூட்டிகிட்டு போகிறோம். தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போகிறோம். ஸோ அன்றைக்கி நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போக முடியல. ஸோ இன்றைக்கி கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ரெண்டாவது வந்து தம்பிக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து
அது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் அப்டேட் பண்ணுறோம். எல்லா விஷயம்
லைட்டாக சொல்கிறோம், ரொம்ப சொல்ல வேணாம். அது எதிர்பாராமல் நடந்ததில்ல, அது எப்போதும் நடக்கிறதான். பட் அது அன்னைக்கு நடந்ததே எதிர்பாராது.
அது என்ன ஏதுங்கிறதே டீட்டெயிலாக சொல்கிறோம்.
ஆமாம். ஸோ நம்ம சேனல் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னங்க,
திரும்புங்க.
ஸோ இதுதான் இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து ப்ரொமோஷனுக்கு கொலாபுக்கு வந்தது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டாப் இதெல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லைங்க, கேட்டுறாதீங்க. டாப்பெல்லாம் இல்லவே இல்லை. ஃப்யூச்சரில் பண்ணுவோம் கண்டிப்பாக. வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 6 மந்த் மட்டும் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா?
ஃப்ளவர் நிறைய பேர் என்னை கேட்டுட்டு இருக்காங்க.
ஆஃபர் கேட்டுட்டு இருக்கீங்க, நிறைய பேர் ஆஃபர் கேட்டுட்டு இருக்காங்க. ஃப்ளவர் ஆஃபர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், வாங்குகிறோம், வாங்கிக்கோங்க,
எஸ், வாங்குறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
மெசேஜ் பண்ணுங்க. நம்ம கிளம்பியாச்சு கோயிலுக்கு.
அண்ட் நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம்.
ஆமாம்
அதுக்கு வந்து சூப்பரான நம்ம தஷ்போட்டிக் சாரீ வந்து வியர் பண்ண போறேன்.
ஆமாம், நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
வெயிட் பண்ணிட்டே இருங்க. என் பக்கத்துல தான் இருக்கு, பட் அதை காட்ட மாட்டேன். நாளைக்கு பாருங்க.
நாளைக்கு பாருங்க.
என்ன
போகலாமா கோயிலுக்கு?
வாங்க போலாம்.
கோயிலுக்குல ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போறோம். தென்காசியில மழை பிஞ்சு தண்ணி.
வீட்டில் அங்கே மழை இல்லடி, இங்கே பொழக்குது மழை.
அங்க நாங்க இருந்த இடத்துல மழை இல்ல. இங்க பாருங்க, பஸ் ஸ்டாப் பக்கத்துல தண்ணிய பாருங்க இப்படி தேங்கி நிக்கணும்.
இங்கே நல்ல மழை, பஸ் ஸ்டாண்டில். இன்னைக்கு தான் நான் இவ்வளோ தண்ணி இங்கே பார்க்குறேன்.
கிட்ட வச்சிருக்கிற மரம் பாரு.
இது வந்து பஸ் ஸ்டாப். அந்த சைடு ஒரு துளி மழை இல்லையப்பா நம்ம இருந்த இடத்துல.
மழை இல்லை, தூரல் கூட போடலை.
நைட்டு கொண்டு
என்னம்மா
ஆ
ஈவினிங் மழை போட்டிருக்கேன்.
இன்னைக்கா
இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு.
நல்ல மழை.
தண்ணி கடை.
குற்றாலத்துல தண்ணி வருதாடா உனக்கு? பாரு,
ஆனா செம்மண்ணா வருதுண்ணே, வடிஞ்சுண்ணே ரொம்ப.
ஆட்டோ எங்க பாரு.
இந்த அங்கே காலேஜ்
அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், பார்த்து போலச்சுமா.
அம்மா இங்க பாருமா, அங்க பாரு,
ஃபுல்லா வருதுடா தண்ணி.
லெஃப்ட் கொடுத்துங்கிறாச்சு
ஆமாண்ணா, அதுதான் வந்தேன்.
அப்படிதான் போகுது.
இங்க பாரு.
சரி மழை இங்கேருந்து வருது பாரு.
பாரு
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
அருளு
மேலே
ஸ்கூல் மேல இருந்து இந்த
ஸ்கூலுக்கு இங்க வருது பாரு, இங்கே பாரு, மாறு வேலை பாரு, கரெக்டாக போகுது பாரு. ஜிஹெச்சுக்கு நானே
அப்ப எங்க
என்னம்மா ஊசி வேண்டாம், உனக்கு ஊசியே கிடையாது டி தங்கம்.
ஊசி போட உன்னைய.
ஆமா.
அப்பாவுக்கு அப்பாவுக்கு
அப்பா எனக்குடா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை ஊசி போட வந்தேன்.
அப்பாவுக்கு ஊசி போட்டு போவானே.
எனக்கும் புரியல.
சின்ன பிள்ளையாளுக்கு 4 வயசு ஆகும்போது
இல்ல அவருக்கு அதே கரெக்டா சொல்றான் பாருங்க.
அப்பா எனக்கா? ஏ அப்பா எனக்கா?
இந்த போதையா அந்த அந்த போதான் அவ்வளோ மழை பெய்யுது. எப்படி மழை பெய்யுது?
தர்ஷா தங்கம்
சரியா போச்சு. சரியா
அழுகல.
மழை பெய்யுதா?
தர்ஷனுக்கு வந்து இப்போ வந்து ஊசி, ரெண்டாவது ஊசி.
இங்க கழட்டிட்டேன்.
என்னம்மா இனிமே கிடையாது தர்ஷனுக்கு ஊசி.
சரி, இனிமே ஊசி போடல. அப்ப சும்மா எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு.
எதுக்கு அவனுக்கு ஊசினா, கை காட்டு, இந்த கை காட்டு, இந்த கை காட்டுங்க, இந்த பாட்டுங்க, இந்த இது வந்து பைரவ் வாயில வந்து விளையாடிட்டு இருந்திருக்கான்.
பல்லு போட்டுருச்சு.
பைரவ் எதுவும் இவனை பண்ணல. பட் இவன் வாய்க்குள்ள கையை விட்டு சப்புன்னு இழுத்துட்டான்.
வாய்க்குள்ள விட்டுட்டு வெளியே எடுத்துட்டான்.
இழுத்ததா அவனோட பல்லு வந்து கையில பட்டுருச்சு.
சப்புன்னு அடிச்ச மாதிரி சொல்ற, சப்புன்னு அடிச்ச மாதிரி இருக்குது.
சப்புன்னு இழுத்துட்டான். அப்படியா?
வாய டக்குன்னு இழுத்துட்டான் கைய.
இழுத்ததும் அவனுக்கு வந்து கையில பல்லு பட்டுருச்சு.
அவன் கடிச்சது இல்லை இது வரைக்கும் யாரையும்.
அவன் யாரையுமே கடிச்சது இல்லைங்க, யாரையுமே.
அது அன்னைக்கு லைட்டா கீரல் கீரல்.
அவனுக்குமே 2 ஊசி போட்டாச்சு. ஸோ உடனே போட்டதுமே உடனே நாங்கள் வந்துட்டோம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இது ரெண்டாவது வாட்டி போட்டிருக்கோம் ஊசி தம்பிக்கு.
நான் அடுத்த வருஷம்
இன்னும் 6ஆம் தேதி, இன்னொன்று 26ஆம் தேதி ஊசி இருக்கு. அவ்வளோதான். அவனுக்கு ஊசி டாக்டருமே தான் சொன்னாங்க, 2 ஊசியுமே போட்டுட்டீங்கல்ல
மாமா வச்சு போகும்போது
வாங்கி நிப்பாட்டு.
டாகுக்கு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் இதை போடுறது நல்லது குழந்தைக்கு, இதை போட்டுக்கணும் அப்படின்னாங்க.
தண்ணி வேறு ஒன்று எப்படி தண்ணி இன்னும் கொண்டு வரல வருங்க.
என்னம்மா
சரி, வந்து மழை பெய்யுதுல வரமாட்டேங்கிறேன்.
செல்லம்
கேணி எப்படி கேணு
எத்தனை மழை பாளையத்துக்கிட்ட மழை கிடையாது. அங்கே குத்துவிளக்கு கிட்ட
ஓகேவாமா? ஓகே தானே தர்ஷா?
என்னவோ
ஓகே.
இப்போ இடம் வேண்டாம் வீடு கட்ட.
இல்லை, தம்பி வந்து தூங்கிட்டான்.
ஒருத்தன் கார்ல ஏறினாலே தூங்கிடுறான்.
எப்பயுமே அவன் அப்படிதான், கார்ல ஏறினதுமே தூங்கிடுவான்.
சின்ன பிள்ளையிலேருந்து ஊசி போட்டோம்.
அதே மாதிரி தூங்கிட்டான்.
ஒன்றும் யாரும் எதுவும் நினைக்க வேணாம், பெரிய அளவுக்குலாம் இல்லை, ஒரு சின்ன.
இல்ல லைட்டா நீங்க பாத்திருப்பீங்க எப்படி இருந்தா, ஒண்ணும் இல்ல, நகம் கீறுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இருக்கு.
நாங்கள் பயத்தில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நம்ம பயந்துட்டோம்.
அதுவும் எங்க டேடி வாங்க வாங்க போவோம்.
நாங்கள் ஆக்சுவலி அது வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஊசி போட்டோம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இது ரெகுலராக ஊசி போட்டுட்டு இருக்கோம். இன்னும் 2 ஊசி இருக்குது தம்பிக்கு. அவர் ஐயா நீங்கள் ஊசி போடுறதே கண்டுபிடிச்சிட்டான், இங்கே தான் போட்டிருக்கு.
2 ஊசி 2 தடவை இருக்கு பிள்ளைக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தம்பி நல்லா இருக்கான், யாரும் எதுவும் நினச்சிக்க வேணாம்.
ஆமா
சிம்பிளாக எடுத்துக்குவோம், அவ்வளோதான். ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லாமல் சிம்பிளாக நடந்துச்சு அப்படின்னு. அது எதிர்பாராமல் நடந்தது தான், மற்றபடி ஒன்று. நாய் நம்ம வீட்டு நாய்
ஆனா இப்ப ஊசி போடும் போதும் சரி, மொத ஊசி அம்மா அம்மா எவ்வளவு அழும்போது எனக்கு அழுகதான் வந்துச்சு. நான் மொத வாட்டிலாம் அழுதுட்டேன்.
ஊசி.
இப்பயுமே ஐயோ எனக்கு இப்பக்குள்ள ஊசியே போடல தர்ஷனுக்கு. தர்ஷனுக்கு கடைசி இந்த தடுப்பூசி போட்டாதான் அந்த ஊசியே. அப்புறம் வந்து நடுவுல உடம்பு சரியில்லாம இருக்கும்போது இந்த ட்ரிப்ஸ் ஏத்துட்டு ஐயோ அதுக்கே செத்துட்டேன். இதுக்கு வந்து ரொம்ப இது எல்லாம் இல்ல.
இப்போ இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எஸ்ஐகேம்மா கோயில் தெரியுமா, அங்கே வந்துருக்கோம். ஆசாத் நகர் தென்காசியில் இருக்கு, தெரியும்.
ஆசாத் நகர் சுடலமாட சாமி கோயில் உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
அங்கே வந்திருக்கோம்.
நம்மளுக்கு எல்லை தெய்வம், நம்ம எல்லை தெய்வம், காவல் தெய்வம். போன வாட்டி நாங்க வெள்ளிக்கிழமை வந்து பசங்க எல்லாத்துக்குமே 2 பேருக்குமே இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு. அதான் அந்த இந்த இது கடிச்ச உடனே தான் வந்தோம் இங்க.
உடனே வந்தது வந்து முட்டையெல்லாம் இதெல்லாம் பண்ணி நிறையா பண்ணுவாங்க இங்கே. அதனால இங்கே வந்து எப்போதுமே அடிக்கடி சின்ன பிள்ளைலேருந்து இங்கே வருவோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது மாதிரி காரு பைக் எது வேணாலும் இங்கே வந்துட்டு ஒரு சாவி வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணுவோம்.
சாமி பூஜை போட்டு பண்ணுவோம்.
ஸோ பைக் வரனால ஒரு அர்ச்சனை பண்ணோம். ஸ்கார்பியோ கார் வாங்கும்போது வந்தோம்.
போன வாட்டி நாங்க வெள்ளிக்கிழமை வந்தோம். வெள்ளிக்கிழமை வந்ததுமே நம்ம யமஹா இருக்கு பாத்தீங்களா, RX 100, அதை வச்சு நம்ம பூஜை பண்ணோம். இப்போ வந்து எதுக்குன்னா நாங்க ரெண்டு பேருமே போன வாட்டி விளையாண்டுட்டு அப்படியே வந்தோம், குளிக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல.
குளிக்கல. சரி, நம்ம கோயிலுக்குள்ள போக முடியாதுல்ல, ஆகையால் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
அதனால இன்னைக்கு வந்துட்டோம். ஏன்னா அவர் கோச்சிப்பாரு, என்ன நீ என்ன என்னைய பார்க்க வந்துட்டு நீ உள்ள வராம இருக்க.
இவ்வளோ தூரம் வந்துட்டு உள்ள வராம வந்துட்டு.
நான் அப்பயே மனசுல நினைச்சேன், அப்பா கோச்சிக்காதையா, நான் அப்படி செவ்வாய்க்கிழமை வரோம் அப்படின்னு சொன்னோம்.
சரி, ஆமாம், அதான் இன்னைக்கு வந்துட்டோம்.
அதே மாதிரி வந்தாச்சு.
சரி, நீங்கள் போயிட்டு ஒரு சின்ன அர்ச்சனை பண்ணிட்டு மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து, தேங்காய் உடைக்கக்கூடாதோ?
சாமி
ஆமாம், சரி, தேங்காய் உடைக்கக்கூடாது. ஆமாம்,
தேங்காய் பழம் உடைக்க கூடாது, இந்த பாட்டிக்கு திரும்பலல்ல
பாட்டி திரும்ப அர்ச்சனை மட்டும் லைட்டாக சாமி பேரில் தான் பண்ணுவாங்க. இங்கே வந்து நம்ம பேரெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்டாங்க கிளம்புறதான். அடுத்து அப்படியே ஒன் பை ஒன் பை நம்ம வீடியோவில் வரும் விளாக் கண்டினியூ பண்ணுறோம்.
பாருங்க
இப்போ வந்து தென்காசியில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
பாப்பீங்க. அதாவது குத்துக்கல் வலசை ஐடி முக்க தாண்டினது மலைங்க.
செம மழை. நாங்கள் இருக்கிற ஒரு சொட்டு மழை இல்லை. நாங்கள் இருக்கிற வீட்டுக்கிட்ட வந்து ஒரு சொட்டு மழை இல்லை.
நாங்க ஈனா விளக்கு பக்கத்துல இருக்கோம்.
மதியம் பெஞ்சிச்சு. ஆமாம், ஆனால் கரெக்டாக முக்க ஐடி முக்க தாண்டி கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கோம். சரி மழை, தண்ணியெல்லாம் எவ்வளோ போகுது பார்த்தீங்களா? எனக்கே ஆச்சு, என்னடா இவ்வளோ தண்ணியாடா, அப்போ நம்ம வீட்டுல மழையே இல்லையடா அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். இப்போ இங்கிட்டு மழை இல்லை. ஐ மீன் தென்காசி தாண்டி நம்ம திருநெல்வேலி ரோடு டச் ஆக போகுது.
நம்ம கடையா ரோடு போவோம்ல, ஆசாத் நகர் தான்.
ஆமாம், இங்கே மழை பெய்யல. என்ன ஒரு ஆச்சரியம்! கடவுள் எப்படியெல்லாம் மழை கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. எல்லா ஊர்லேயும் மழை செமையாக பெஞ்சிட்டு இருக்கு. சென்னையிலலாம் நிறைய காரு இந்த மாதிரிலாம் ரொம்ப ஃப்ளட்ல அடிபட்டுட்டு இருக்கு இப்போவே.
அதுவுமே இலங்கையிலயுமே இந்த மாதிரியே நடந்துட்டு இருக்கு.
ஸோ ஆமாம், இலங்கையில ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இலங்கையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு.
எஸ்,
நம்ம வந்து இலங்கையில இப்போ இந்த மாதிரி பிடிச்சிட்டாங்க பண்ணிட்டாங்க அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு அந்த இலங்கையே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. காருக்கு மேலே நடந்து போயிட்டு இருக்காங்க டாப்ல. அப்போ எவ்வளோ தூரம் மண்ணு சரிஞ்சு வந்திருக்கு பார்த்துங்க. அப்பா சான்ஸே இல்லை. இப்படிதான் இப்போ மழை பெய்யற, வெயில் அடிச்சா ஏன் வெயில் அடிக்குதுன்னு கேட்குறோம், மழை பெஞ்சா ஏன் மழை பெய்யுதுன்னு கேட்குறோம், மழை பெய்யாட்டி ஏன் மழையே பெய்யலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம்.
மழை பெஞ்சா என்ன வேலை பெய்ய மாட்டேங்குது.
நம்மளுடைய எப்படி, ஆமாம், உண்மையிலே அதான் அது என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
இதுதான் நம்மளோட இது உண்மைங்க.
மழை பெஞ்சா மழை பெய்யக்கூடாது, பெய்யாட்டி ஏன் பெய்யலை அந்த மாதிரி இருக்கு. இப்போ ஏதோ நடந்துகிட்டு இருக்கு.
ஸ்னோ விழுந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல நம்ம ஊர்லலாம்.
அது மட்டும்தான் விழுகலை நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நம்ம இதுல வந்து அது மட்டும் தான் விழுகலை. சீக்கிரம் விழுந்துடணும் கண்டிப்பா.
ஸ்னோ விழுந்தா நல்லா இருக்கும், இன்னும் அழகா இருக்கும்.
ஆமா, சரி, இப்போ நாங்கள் போய் சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போறோம்.
எஸ், எங்க அப்பா இன்னும் பேசிட்டு இருக்காருங்க.
தம்பி ரொம்ப தூங்கிட்டான். கட்டிலு மெத்த வாங்க வந்தாரு. கட்டிலு மெத்த இல்லை, கட்டிலு வாங்க வந்தாரு.
கட்லு.
கயிறு கட்டில் வாங்க. அது எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது மடக்கு கட்டிலு. அதான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஸோ ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு, இங்கே பாருங்க பின்னாடி கட்டிலும் வாங்கியாச்சு. கட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு வேற கீ கீ கீன்ட்டு வாங்கியாச்சு. தம்பி தூங்கிட்டு இருக்கான்.
அவன் என்னன்னா காலையில தான் எந்திரிப்பான், இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டான்.
இல்லை இப்போ வீட்டுக்கு போனதே எந்திரிச்சிருவான்.
பால் இப்போ ஹிந்தி கேட்டால் பாலை கொடுத்துருவாங்க.
நீ வேணா பார்த்துட்டே இரு. சப்போஸ் தூங்கிட்டானா இப்போ பால் மட்டும் கொடுத்துட்டு, ஆனால் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிருவான் தர்ஷன்.
நைட்டு கொடுத்தா போதும்.
அவ்வளோதான். புது கட்டில் வாங்கியிருக்கு தர்ஷனுக்கு. புது கட்டில் விரிச்சு படுக்க வச்சிருவோம் தம்பியை. சரி, இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாரு, இங்கெல்லாம் ஒரு பொட்டு மழை இல்லை.
மழையே பேஞ்ச மாதிரியே இல்லையே,
இங்கெல்லாம் ஒரு பொட்டு கூட மழை இல்லை.
இதுக்கு பேர் இல்லைடா.
ரோட்ல கூட பெய்யல மழை. அது காமிங்க வீடியோல.
இருங்க காட்டுறேன். ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காதுப்பா, 700 மீட்டர் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
எப்படி இருக்கு பாருங்க, ஒரு தண்ணி ஈரப்பதமே இல்லை.
ஒரு சொட்டு இல்ல தண்ணி.
ஆனா அங்க எப்படி இருக்கு?
அதே அங்கன மட்டும் பெஞ்சிருக்கு பயங்கரமா.
அது தென்காசிடா, இது இலத்தூர் சைடு.
ஓ, இது வேற ஊரு என்ன?
ஆமா, அது
எல்லாம்
அந்த பக்கம் ஒன்றும் இல்லை.
அது அப்படிதானே பெய்யுது.
மட்டும்தான். இல்லம்மா, நிறைய பேர் தென்காசி சொன்னாலே வந்து
இன்னைக்கு வந்து சாமிக்கு வந்து சுண்டல் ஸ்பெஷல். இந்த இருக்கு பாருங்க, நம்ம ஐயப்பருக்கு வந்து சுண்டல் ஸ்பெஷல். அப்புறம் வந்து படி பார்த்தீங்கன்னா 18 படி. இது வந்து எங்கள் அண்ணன் வந்து ரெடி பண்ணி வாங்கி இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ஃபுல்லாக எங்கள் அண்ணன் தான் நேற்று பண்ண உட்காந்து. அப்புறம் வந்து ஐயப்பனோட சிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சிலை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. இந்த சிலை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி மேலே அட்டைப்பட்டியில் வச்சோம். கரெக்டாக இந்த வாட்டி வாங்கியாச்சு, கும்பிட்டாச்சு. ஃபோட்டோவுமே புதுசு தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வந்து திருக்கார்த்திகை தீபம். நாளைக்குமே vlog, சூப்பரான vlog வரும். இன்னைக்கு பரணி தீபம்.
பண்ணிட்டு
ஆமாம். ஓ, வெத்தலை தீபம். ஓகே. எங்கள் அப்பர் முருகர் அந்த அங்கே இருக்காரு, அவரை மறந்துடாதீங்க. அவருக்கு தான் வெத்தலை தீபம். அவர் மாமாவா?
ஏன் சாஸ்தா, சாஸ்தா
அண்ணன் அண்ணன். ஆமாம், சாஸ்தா.
எவ்வளோ தூரம்.
அப்புறம் வந்து கன்னி பூஜை வந்து கொஞ்சம் நாளாக வைப்போம், பார்ப்போம், காட்டுறோம். வெளியில் விளக்கு வச்சு கீழே இறங்கிக்கோ.
போனே. ஓகே, நல்ல விளக்குல பட்டு போகுது.
அப்படியா? நான் இல்லை, நான் இப்படின்னு சென்டரில் உட்காந்துக்கலான்னு பார்த்தேன். அழகா இருக்காங்க.
ம்,
இன்னைக்கு வந்து பரணி தீபம்.
இருட்டா இருக்கு.
இவர் யாரு?
ஐயனார்.
இது வந்து வெள்ளக்குதிரை ஐயனார்.
நம்ம கீரமலம்
எஸ், பெருங்கரையடி மீட்ட ஐயனார் குதிரை கோயில்.
ஐயனார்.
அவர் தான் வெளியில் வச்சுருக்கோம் எங்கள் ஐயனார் குலதெய்வத்தை. ஸோ விளக்கு வந்து வெளியில ஏற்றியாச்சு அழகா. அடுத்து வந்து நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம். நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் ஸ்பெஷலாக அழகான நம்ம தஷ்போட்டிக் saree கட்டி, ஓகே வளச்சு கட்டி சூப்பராக கிளம்புறோம்.
ஓகே,
வாங்க.
சரி, வீடியோ முடிச்சுக்குவோம்.
ஆமாம், நம்ம மேலே போய் வீடியோ முடிச்சுக்கலாம்.
வீடியோ போகுது. ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு.
ஸோ எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லதே நடக்கும், எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். ஸோ அடுத்த சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சருள் பாய். இலக்கிது.